ராதே கிருஷ்ணா. உங்க வீட்டுல வந்து ஏழு தலைமுறைக்கு வந்து பண கஷ்டமே இருக்காது. இது எந்த மதத்தினரும் பண்ணலாம். ஒரு சின்னதா பவுல் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் அரிசி போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வெல்லம் வெல்லம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பீசஸ் அதுல போட்டு அந்த பவுலை வந்து கையில கையில வச்சுட்டு நீங்க, நான் நல்லா சந்தோஷமா இருக்கேன், எனக்கு நிறைய பண வரவு இருக்கு, எனக்கு நல்ல ட்ரீம் ஜாப் கிடைச்சிடுது, எனக்கு நல்ல டெலிவரிய நல்ல குழந்தை பிறந்துடுது, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது சொல்லுங்க. நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வச்சிடுங்க அந்த பவுலை. அது பக்கத்துலயே வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சுக்கோங்க. டெய்லி வந்து அந்த பவுலை வந்து கையில வச்சுட்டு இதை சேம் நீங்க என்ன சொன்னீங்களோ அந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற அந்த கண்ணாடி டம்ளர்ல இருக்கிற தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. இது மாதிரி வந்து நீங்க பதினோரு நாள் பண்ணிட்டு வாங்க. பதினோராவது நாள் வந்து அந்த பவுல்ல இருக்கிற அரிசியும் அந்த இது பவுல்ல அரிசியும் வெல்லத்தையும் நீங்க மாத்தணும்னு அவசியம் இல்லை. அதாவது இருக்கிறதே அதுல இருக்கலாம். அந்த அரிசியும் வெல்லத்தையும் வந்து நீங்க எடுத்து ப பசுமாட்டுக்கு வந்து போட்டுருங்க. இது நீங்க பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய பண விஷயத்திலையும் மன நிம்மதியிலையும் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும். நன்றி, வணக்கம். மேல டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எந்த தவறான முடிவுக்கும் போகாதீங்க. ஸ்விட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன், வசிய பவுடர்லாம் இருக்கு. எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.